வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் வந்து நமக்கு சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு வெண்டைக்காயினுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வெண்டைக்காய் எங்க வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் வெண்டைக்காயால் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் காணப்படுகிறது. பொதுவாக நம்மள பல பேரும் வெண்டைக்காயினுடைய வளவளப்பு தன்மையை கருதி அதை நம்மளுடைய உணவுகளை சேர்க்காம இருப்போம். ஸோ இனிமேல் நீங்கள் அப்படி இருக்காதீங்க. இந்த மருத்துவ பலனை பார்த்ததுக்கப்புறம் வெண்டைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா வெண்டைக்காயில் அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மூளை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இயங்குவதற்கு வெண்டைக்காய் நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். அப்போதான் நமக்கு நினைவாற்றல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினால் அனைத்து செயல்களையுமே நம்ம சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த வெண்டைக்காய் நம்ம வந்து அதிகம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது உண்மைதான். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வெண்டைக்காயை நம்ம சாப்பிட கொடுப்பதன் மூலமாக ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் எதுவும் இல்லாமல் மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க வந்து சிறக்க முடியும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக வந்து செயல்படுவாங்க. நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வயதாகக்கூடிய பலருக்கும் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது இயற்கை தான். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அதனுடைய செயல்பாடுகளை இன்னும் சுறுசுறுப்பாக வைத்திருக் கொள்வதற்கும் வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை கூட வெண்டைக்காயை நம்ம சமைத்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். ஸோ மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே நம்ம சமைத்து சாப்பிடுவது தான் ஆரோக்கியம். அப்பதான் செரிமான மண்டலமும் நமக்கு சிறப்பாக இருக்கும், ஊட்டச்சத்துக்களும் விரைவாக கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மையும் கிடைக்கும். ஸோ வெண்டைக்காயை நீங்கள் வேணும் அப்படின்னா பச்சையாக எடுத்துக்கலாம். ஆனால் அதை விடவும் சமைத்து சாப்பிட்றது தான் உங்களுக்கு ஆரோக்கியம். இதனால் ஞாபக சக்தி உங்களால் வந்து அதிகரிக்க முடியும். பார்க்கின்சன், அல்சைமர்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. இந்த மறதி குறைபாடு, ஞாபக மறதி வந்து குறைபாடு ஏற்படுவதெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. நீரிழிவு நோயிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் அப்பப்போ வெண்டைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் வந்து குறைய ஆரம்பிக்கும். எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து வெண்டைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது வழக்கமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கிறதா அவங்க வந்து உணர்வாங்க. அப்போ வழக்கமாக அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்ந்து அந்த மாதிரி வெண்டைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு முன்னாடியே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ இருந்தே வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிட பழகலாம். புற்றுநோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வெண்டைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை நம்மளுடைய உடலை வளர்ச்சி பெற செய்யக்கூடிய ஆற்றல் வெண்டைக்காய்க்கு இருக்கு. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும் அடிக்கடி வெண்டைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வருவது நல்லது.
இதனால் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் நம்ம வந்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு வெண்டைக்காயை நம்ம எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவர் வந்து நமக்கு வெண்டைக்காயை நம்ம சாப்பிடும்போது நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் ஆரம்பித்து முதியவர்கள் தொடங்கி அனைவருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைந்த அளவில் இல்லாமல் ஆரோக்கியமான அளவில் வைத்துக் கொள்வதற்கு அவங்க வெண்டைக்காயை சாப்பிடலாம். வெண்டைக்காயில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. எனவே தொடர்ந்து வெண்டைக்காயை சாப்பிட்டோம் அப்படின்னா இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து போராடி நம்ம நலமோடு இருக்கலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காயை நம்ம சாப்பிடலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படக்கூடிய குடல் புண், செரிமானமின்மை பிரச்சனை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை போன்ற பல பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் இதனால இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் வெண்டைக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளிலிருந்துமே நமக்கு நிவாரணம் கிடைக்கும். குறிப்பாக அஜீரணம், செரிமானம் பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதிகளவு நச்சுக்கள் வந்து சேர்வதாலும் அதீத அலர்ச்சியினாலும் சிலருக்கு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இந்த பிரச்சனைகளை சரி செய்வதில் வெண்டைக்காய் சிறப்பாக செயல்படுது. தொடர்ந்து நம்ம நம்மளுடைய உணவுகளின் போது வெண்டைக்காயை நம்ம செஞ்சு வெண்டைக்காயில செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கல்லீரல் வந்து நன்றாக செயல்பட துவங்கும். இப்போ கல்லீரலில் வந்து நச்சுக்கிருமிகள் எதுவும் சேராம கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் எதுவும் இல்லாமல் வெளியேற்றப்பட்டு கல்லீரல் சிறப்பாக செயல்படுவதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து நம்ம சாப்பிடலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நச்சுக்கிருமிகளுமே சிறுநீர் வழியாக நமது உடலிருந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பல காரணங்களால் உடலுக்கு தேவையான சத்துக்களும் சிறுநீர் வழியாக வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்க வெண்டைக்காய் அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அந்த நச்சுக்கிருமிகள் மட்டுமே வெளியேற்றப்படும். உடலில் இருக்கக்கூடிய தேவையான சத்துக்கள்லாம் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படாது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், சிறுநீரக கற்கள் இது எல்லாத்தையுமே நீக்கிக் கொள்வதற்கு கூட வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதனால் கழிவு நீக்க மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெண்டைக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் நமக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு அதீத கொலஸ்ட்ரால்களை குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் நம்ம சாப்பிடலாம். உடலினுடைய தேவைக்கு ஏற்ப தான் நமக்கு வந்து கொலஸ்ட்ரால், நமக்கு அந்த கொழுப்பினுடைய அளவு இருக்கணும். ஸோ கொழுப்புகளில் நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்புன்னு ரெண்டு வகைகள் இருக்குது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்பு வேணும், கெட்ட கொழுப்பு நமக்கு வேண்டாம். வெண்டைக்காய் நம்ம சாப்பிடும்போது இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்களில் நமக்கு அந்த கொலஸ்ட்ரால் கொழுப்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைய ஆரம்பிக்கும். இப்போ வெண்டைக்காய் நம்ம சாப்பிடும்போது அது குறையிறதால ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு மிக சரியான அளவுக்கு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாம் நலமோடு இருக்கலாம். இது உடலுக்கும் பல நன்மைகளை அளிக்கும். வெண்டைக்காயை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கொலஸ்ட்ரால்களினுடைய அளவு சரியான அளவில் வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம வெண்டைக்காயை எடுத்துக்கொள்ளலாம், நலமோடு வந்து வாழலாம். உடல் எடை நமக்கு இருக்கு அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணங்கள் ஒன்று, அடிக்கடி நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கோம் இல்லையா, அதுதான். ஸோ அப்போ உடல் எடையை சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெண்டைக்காய் நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த அதீத பசி இருக்கக்கூடிய உணர்வை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்ம வெண்டைக்காயை சாப்பிட்டு வரும்போது அந்த பசி உணர்வெல்லாம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சு அளவுக்கு அதிகமாக நம்மளை சாப்பிட தூண்டக்கூடிய அந்த ஆற்றல் வந்து நமக்கு கட்டுப்படுத்தப்படும். இதனால் வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உடல் எடையை வந்து ஏற்கனவே தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் கரைத்து ஆற்றலாக மாற்றி சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே தொடர்ந்து வெண்டைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.